Praise the Lord, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை ஒரே கட்டளை. ஆமென். பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்கன்னா மோசேக்கு கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேலான கற்பனைகளை கர்த்தர் கொடுத்தாரு, கட்டளை கொண்டாருங்க. அது மிகவும் கடினமா இருந்துச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து பூமியில் வந்தப்ப எல்லாத்தையும் மாற்றி போட்டு ஒரே பிரதான கட்டளை, ஒரே பிரதான கற்பனை கொடுத்தாரு. என்னன்னா, உன் முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் உன் தேவனிடத்துல அன்பு கூறுவாயாக. அதற்கு நிகரான கட்டளை என்னன்னா, நீ உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறரிடத்துல அன்பு கூறுவாயாக. கிறிஸ்டியானுடைய பேஸே ஆசை அடித்தளமே அன்புதாங்க. இந்த அன்புதான் பிரதானம் சொல்லி கர்த்தர் சொல்லிருக்காரு இல்லையா? அந்த பிரதான கட்டளை கற்பனைகளை கை கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை இடம் இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பாரு. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் வசனங்கள் வாசிச்சோம்னா அநேக ஆசீர்வாதங்கள். நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாக்காமல் தலையாக்குவார், நீ அநேக ஜாதி கலக்கிருப்பாய், நீ புறம் வாங்காதிருப்பாய் சொல்லி உங்களுக்கு குடும்பம் உருவாக்கக்கூடிய எந்த வாக்கியத்தை குறித்து அநேக ஆசீர்வாதம் கொடுத்திருப்பாரு. ஆனா அந்த ஆசீர்வாதம் எப்படி வரும்னா, முதல் வசனம், இன்று நீ உன் தேவனாய கர்த்தருடைய கட்டளைகளை எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு முன்னாடி செய்து கொடுப்பாயானால் உன் தேவனாய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளையும் மேன்மையாக வைப்பார். அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் கை கொள்ளும் போது கர்த்தர் பூமியில சகல ஜாதிகளும் நம்ம மேன்மையாக வைத்து ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக உங்களை என்னை கர்த்தர் மாற்றுவாருங்க. அதை செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அன்பு. முழு இதயத்தோடு தேவனத்துல அன்பு கூறணும். அதே போல நம்ம எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ அதே போல பிறரிடத்தை நேசித்து கசப்பு, வைராக்கியங்கள், கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாரும் எடுத்து போட்டு அன்பில் நிலைத்திருந்தோம்னா ஒரு தான ஆசீர்வாதங்கள் தானா தேடி வருங்க. நிச்சயமா அந்த அந்த கற்பனையை கை கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாற்றுவார். முதலாவது கர்த்தர் ராஜ்யத்தின் நீதியை தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுப்பா சொல்லுவாங்க. உலகப்பிரம ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றி கொடுப்பாரு. செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அவங்க கொடுத்த ஒரே கற்பனை, ஒரே கட்டளை, ஒரே பிரமாணம், அன்பு கூறுங்க. தேவனத்துல அன்பு கூறுங்க, பிறரிடத்துலயும் அன்பு கூறுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.